ஆளாகியுள்ள மக்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சின்ன கதை சொல்றேன். அதாவது அந்த காலத்துலேருந்து சொல்லியிருக்காங்க பெரியவங்க. எங்க பாட்டி சொல்லுவாங்க, அப்புறம் சொல்லியிருக்காங்க. ஒரு அம்மா வந்து என்ன செய்கிறாங்க, நடந்து வராங்க. ஒரு மர நிழல்ல வந்து அமர்ந்துக்கிறாங்க, வந்துக்கிறாங்க. இது பல்கலைக்கழகத்தை சார்ந்த விஷயம்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த அம்மா என்ன செய்கிறாங்க, ஒரு மரத்தடியில், வேப்ப மரத்துக்கடியில் வந்து உட்காந்துக்கிறாங்க. மூஞ்செல்லாம் பார்த்தா வாட்டமாக இருக்குது, அவங்க ஏதோ சாப்பிட்டு பல நாள் ஆன மாதிரி இருக்குது, பாவமாக இருக்கிறாங்க. அந்த வழியை கிட்டத்தட்ட வந்து அவ்வளோ பேர் போய் வராங்க. என்னன்னு அந்த அம்மாவை கவனிக்கல. அப்போ வந்து என்ன செய்யறாரு, ஒருத்தர் அந்த வழியா நடந்து வராரு. அவரை பார்த்தா அவர் 10 நாள் பட்டினி கிடந்த மாதிரி இருக்கு. பல நாள் பட்டினி கிடந்து அவர் ஒரு சோர்வா இருக்கிறாரு. அவர் என்ன செய்யறாரு, அந்த மரத்திட்ட போயிட்டு அந்த அம்மாவை போய் முகத்தை பார்த்து, அம்மா உனக்கு என்ன, நீ ஏன் கவலையா இருக்கிற, உனக்கு என்ன வேணும்? ஃபர்ஸ்ட் தண்ணி கொடுக்குறாரு, தண்ணி குடிக்கிறாங்க. திரும்ப உனக்கு வந்து இருமா, நான் உனக்கு போய் ஒரு ஆடை வாங்கிட்டு வரேன், ரொம்ப கிழிஞ்ச ஆடையா போட்டிருக்கீங்க, இதை போட்டுக்குங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அந்த அம்மாவும் உடுத்திக்கிறாங்க. அந்த இடத்துல உட்காந்துருக்குறாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க அந்த அம்மாட்ட பேசுறாரு, சாப்பாடு கொடுக்குறாரு, எல்லாம் செய்கிறாரு. பணிவாக அவங்க அம்மாவை கவனிச்சுக்கிற மாதிரி கவனிச்சுக்கிறாரு. அப்புறம் ஒரு நாள் என்ன செய்கிறாரு, அம்மா இது மாதிரி எனக்கு கொஞ்சம் வெளியூர் போக வேண்டிய வேலை இருக்கு, அதனால நான் போயிட்டு வந்துடுறேன், அது வரைக்கும் நீங்கள் உட்காந்துருங்கம்மா இங்கேயே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே சரிப்பா போயிட்டு வாங்க, நான் உட்காந்துருக்குறேன், நான் நீங்கள் வர வரைக்கும் நான் உட்காந்துருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கம்மா. உடனே அவரு கொஞ்சம் தூரம் போன உடனே அவருக்கு ஒரு சந்தேகம், அந்த அம்மா நம்ம சொல்றோமே, நம்ம அதே இடத்துல உட்காந்துருக்கோமா, அந்த அம்மா நம்மளை விட்டுட்டு போயிடுமா, இத்தனை நாள் நம்ம அந்த அம்மாவோட பழகி இருக்கிறோம், நம்மள நீ வந்து போயிட்டு வா நான் இங்கேயே இருக்கிறேன்னு சொல்லுவேன், அதுக்கு யார் சாப்பாடு கொடுப்பா, அதை யார் பராமரிப்பா, நம்மளுக்குன்னு ஒரு ஆதரவு கிடைச்சது, 10 நாளா இங்கே தெரிஞ்சோம், நம்மளும் ஒரு நல்ல உடம்பு கொடுத்துல, நம்மளும் நல்லா இல்லை, ஆனா அந்த அம்மாவை நம்ம கவனிச்சுட்டோம், திருப்தியா இருந்தது அந்த அம்மாவை கவனிச்சதுல. சரி நம்ம வந்து போயிட்டோம்னா அந்த அம்மா யார் கவனிச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன சார் தா போறாரு, போய் திரும்பி பாக்குறாரு. திரும்பி பார்த்தா அவருக்கு என்ன தெரியுது, அது கடவுளா தான் தெரியுது, அம்மா உட்காந்துருக்குறாங்க. சரி ஏதோ ஒரு இந்த இடத்த வந்து அதை காப்பாத்துறதுக்காக வந்து உட்காந்துருக்கு, அதனால வந்து நம்ம வந்து வெளியில போய் அந்த போயிட்டு வான்னு சொன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கு, அவர் போயிட்டு வந்து நம்ம திரும்பி வரக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறாரு. ஏன் நினைக்கிறாருன்னா, இந்த அம்மா இங்க இருக்கிறதுனால இந்த இடம் ஃபுல்லா சுபிட்சமா இருக்குது, எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறாங்க, அதனால நான் வந்து திரும்பி வரல, இந்த நான் இவங்க இங்க இருந்தாங்கன்னா எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்படி நினைச்சுதான் நாங்க வந்து டெப்டேஷன்ல அந்த போனவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட 300 குடும்பங்கள். அந்த குடும்பத்துல நான் திரும்பி திரும்பி சொல்றேன், ஏன் இப்படி சொல்றேன்னா, இந்த பல்கலைக்கழகத்துல இருக்கிற பதிவாளர், இது வரைக்கும் இருந்த பதிவாளரோ துணைவேந்தரோ அதை எதையுமே காதுல வாங்கிக்கல. நாங்க வந்து சொல்லியிருக்கோம், 3 வருஷம், அப்புறம் 6 வருஷம், 9 வருஷம், 12 வருஷம் கடந்துருச்சு. ஏன் இதை சொல்றேன்னா, இது நான் வந்து தாய் வீடா தான் நினைக்கிறேன். இது அம்மா. நாங்க போனவங்க எல்லாருமே என்னன்னா, இந்த அம்மா நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் வெளியில போனோம். எங்களோட நிலைமை என்ன தெரியுங்களா, 3 வருஷத்துல 300 பேர் நேத்தி வரைக்கும் இறந்து போயிருக்காங்க. நேத்தி ஒரு தோழர் இறந்து போயிருக்காரு, அலுவலக உதவியாளர். அதுக்கு முத நாள் ஒரு காவலர் இறந்திருக்கிறாரு.
ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, 300 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. அவங்க மட்டும் கிடையாது, அவங்க குடும்பத்துல சார்ந்தவங்க எல்லாருமே. ஒருத்தவங்க வந்து சிந்தனை செல்வன் சார் வந்தார் அன்னைக்கு. அவர் பேரை சொல்லி அவரை வாங்கன்னு சொல்றது கூட அந்த மனநிலை இல்லை, அவர் தெரியாத இல்லை. அவரு எத்தனையோ முறை வந்து செக்ரட்டரியேட் வந்திருக்கிறாரு. நான் எட்ட இருந்து கண் கூட பார்த்துருக்குறேன், அவரை பத்தி கேட்டிருக்கேன், படிச்சிருக்கிறேன். ஏன்னா ஒரு வரக்குள்ள அவர் பேரை சொல்லி ஒரு விஷயம் வணக்கம் அப்படின்னு சொல்லி நார்மலா சொல்லி அவர்கிட்ட பேச முடியாத ஒரு சூழ்நிலை தான். இந்த விஷயத்தை எப்படியாவது நம்ம வந்து கட கட கடன்னு சொல்லி அவரை வந்து கன்வே பண்ண வைக்கணும், அவருக்கு வந்து சீக்கிரமா ஒரு விஷயத்த வந்து அவருக்கு சொல்லிடணுன்றதுக்காக மனப்பாடம் பண்ண மாதிரி ஒப்பிச்சுக்கிட்டே சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இருந்துச்சு. அன்னைக்கு கூட என்னன்னா, ஒருத்தவங்க என் தோழி வந்திருந்தாங்க. அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, ஒரு சின்னதுதான், ஒரு வீட்டுல நடந்த சம்பவம் இது எல்லார் வீட்லயுமே நடக்குது. போன வருஷம் அந்த பையன் வந்து 10th எழுதி இருக்கிறான். வீட்டுல உள்ளவங்களை விட்டுட்டு தான் அது போய் போய் வந்துட்டு இருக்குது. எழுதுனது ஏதோ சரியா எழுதல. அதனால அவனே இந்த 10வது வயசு பத்தாவது படிக்கிற பையனுக்கு அந்த சூழ்நிலையை அமைச்சு கொடுக்கறது யாரா இருக்கும்னு சொல்லுங்க. இல்ல இப்ப அந்த குழந்தை இல்ல. அதுக்கு வந்து எவ்வளவு லைஃப் அவங்க அவங்க ஏதோ கனவு கண்டிருப்பாங்க, நல்லா படிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. பத்தாவதுலயே அவனோட வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னா இது யாரோடது? இப்ப நாங்க தான் டெப்டேஷன் போகணும். இந்த பல்கலைக்கழகத்தை காப்பாத்துறதுக்காக நாங்க வந்து ஒரே ஒரு எங்களோட உயிரிழப்பு நடந்துட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 300-400 பேர் வந்து பணிக்கு போகல. சிலவங்க வேணான்னு எழுதி கொடுத்துருக்காங்க, சிலவங்க பணிக்கு போகல. இந்த மாதிரி இருக்கு. இதெல்லாம் யார் வந்து சரிப்படுத்தணும்? பொறுப்புக்கு ஒரு 3 வருஷம் ஒரு துணைவேந்தரைய நியமிச்சா அவங்க தான் என்னன்னா, நம்ம அனுப்பியிருக்கோமே ஒரு 3 வருஷத்துக்கு அவங்களோட நிலைமை என்ன தெரியாதெல்லாம் இல்லை, எல்லாருமே வந்து அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அன்னன்னைக்கு ஒரு 10 பேராவது அவங்க கஷ்டம் தாங்காம எங்க தாய் வீட்டுல வந்து தாய்கிட்ட தானே சொல்ல முடியாத மாதிரி கஷ்டத்துல நாங்க மாட்டிட்டு இருக்கிறோம், அது வந்து நீங்க என்னன்னு கவனிங்கன்னு சொல்லி இங்க வந்து சொல்ல முடியாது. அப்ப வந்து ஒரு நாளைக்கு 10 கோரிக்கை வந்து கொண்டாந்து நீங்க சொல்றாங்க அப்படின்னா அப்ப அவங்க கஷ்டத்துல இருக்காங்கன்றது உணரணுமா இல்லையா? சரி, நீங்க என்ன செய்றீங்க, எஸ்ஆர் புக்கை அனுப்பி விட்டீங்க. சரி, வாஸ்தவம் நாங்க டெப்டேஷன் பண்ணிட்டீங்க, எஸ்ஆர் புக்கை அனுப்பியிருக்கீங்க, திறமையா எஸ்ஆர் புக் அனுப்பியிருக்கீங்க. ஆனா என்ன சொல்றாங்கன்னா, அதே திறமையா சிபிஎஸ் அனுப்பியிருந்தா இந்த 9 வருஷம் நாங்க 12 வருஷம் பணி புரிஞ்சிருக்கோம், அந்த பணத்தையாவது நாங்க வாங்கிக்கிட்டு நாங்க ரிட்டைர்மெண்ட் ஆகிற வயசுல நாங்க வந்துருக்கோம், உங்களை நாங்க பணத்தை போய் தொந்தரவு பண்ணிருக்க மாட்டோம். சரி, எங்க பல்கலைக்கழகத்துக்காக சரி நாங்க வந்து 20 வருஷம் வேலை செஞ்சிருக்கோம், எனக்கு ஒரு 18 வருஷம் சிபிஎஸ் இங்க இருக்கு, நீ மொல்லமா கூட கொடுத்தா கூட கொடுக்காட்டி போகும் கூட அந்த மனநிலை வந்துரும். ஏன்னா நம்மளுக்கு எங்க அம்மாவுக்கு ஏதோ வருமானத்துக்கு வறுமை இல்லை, வறுமையில இருக்கு, அதனால கொடுக்கல. சரி கொடுக்குறப்ப வாங்கி போன்ற மனநிலையாவது எங்களுக்கு வந்திருக்கும். எஸ்ஆர் புக்கை கொடுத்துட்டு அந்த சிபிஎஸ்சி அனுப்பியிருந்தா அந்த 12 ஆண்டுகளுக்கு ஏதோ ஒரு கவர்மெண்ட் உங்களுக்கு வந்தது, அதையும் கொடுக்க மாட்டேங்க. கடைசி ஒரு மாசத்துல எஸ்ஆர் புக் அனுப்பி இங்க ஒரு சால்வை ஒண்ணு போட்டுட்டு ஒரு 4 பேர் சேர்ந்து கை தட்டி அனுப்பிடுறீங்க. இதுல என்ன பலன் இருக்கு? நாங்களும் 9 வருஷமா உங்களோட கஷ்டத்தை தீர்க்கணும்னு நாங்க பாருங்க. இந்த 3500 பேர் இங்க இருக்கிறவங்க எல்லா விதத்துலயும் சொகுசா இருக்கணும்னு நினைக்கிறீங்க. நாங்க என்ன சொல்றோம்னா, நாங்க போன நாங்க அங்க இருந்துக்கிறோம் தான் நாங்க சொல்றோம். நாங்க போன சூழ்நிலைக்கு நாங்க பழகிட்டோம். 3 வருஷத்துக்கு நாங்க இருந்துக்கிறோம். எங்களுக்கு இதை பண்ணி கொடுங்கனாலும் அதுவும் பண்ணி தர மாட்டேங்கிறீங்க. அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, ஒரே ஒரு கோரிக்கை தான், ஒத்த கோரிக்கை, அப்சார்ப்ஷன் பண்ணிடுங்க. அப்சார்ப்ஷன் பண்ணிட்டீங்கன்னா எங்களுக்கு அந்தந்த துறையில ஒப்படைச்சிருவாங்க. அதை பண்ணிட்டா நாங்க துறை மாற்றம் வந்து முடியாதவங்க எத்தனை பேர் லெட்டர் கொண்டாந்து கொடுத்துருக்காங்க தெரியுங்களா? டோட்ல இருந்து, டிஎன்டபிள்யூசில இருந்து, மியூசியத்துல இருந்து எவ்வளவு டிபார்ட்மெண்ட்ல எங்களுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு சொல்லி உங்களுக்கே தெரியப்படுத்திருக்கிறாங்க. அப்பப்பயும் லெட்டர் பேர்ல குமரவேல் வந்து பன்னீர் வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நாங்களும் வந்து சொல்லிட்டு தான் இருக்கிறோம். அப்ப நீங்க அந்த துறையாவது மாட்டி அந்த 140 பேர் அந்த மியூசியத்துல கிட்டத்தட்ட ஒரு 20-25 பேர் இருக்காங்க. அவங்க டோட்ல இருக்கிறவங்க அவங்கள வரைக்குமே அது துறை மாற்றமாவது பண்ணி அந்த மாவட்டத்துக்காவது போடுங்க, அதுவும் செய்யல. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருந்தவங்களையும் இந்த கடைகோடியில ஒருத்தவங்களையும் அந்த கடைகோடியில ஒருத்தவங்களையும் சுத்தமா எங்களை சந்திக்கவே முடியாத அளவுக்கு அப்படியும் போட்டு வச்சிருக்கீங்க. சனிக்கிழமைனா அங்கேருந்து அவங்க இங்கேருந்து இங்க அந்த மாதிரி அதுக்கு ஒரு கலந்தாய்வு பண்ணி பணி நிரந்தரம் பண்ணல. அப்புறம் என்னன்னா, இப்ப இன்னும் சின்ன கதை தான். நான் சிந்தனை செல்வன் அவங்களுக்காக நான் சொல்றேன். நான் என்ன சொல்லிட்டு போனாங்கன்னா, அதே கடவுளோட அனுகிரகத்தை தான் நான் சொல்றேன். நான் அன்னைக்கு வந்தாரு, பேசினாரு. பேசிட்டு என்ன சொன்னாருன்னா, நான் அந்தாண்ட போன உடனே நான் வந்து போயிட்டேன்னு சொல்லிட்டு கூட்டத்தை கலைச்சிட்டு ஏஞ்சி போயிடாதீங்க, நான் பேசி ஒரு முடிவுக்கு தீர்மானத்தை கொண்டு வர வரைக்கும் இந்த இடத்துலயே அமர்ந்துருங்க, நல்ல செய்தியா உங்களுக்கு வரும், நான் என்னால முடிஞ்சது உங்களுக்கு நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு. அதுக்காக தான் இப்பயும் காத்துட்டு இருக்கிறோம். ஏதோ ஒரு நல்ல செய்தி வரும், யார் மூலியமாவது நம்மளுக்கு நல்லது செய்வாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் இருக்கிறோம். போன இடத்துல பழகிட்டோம், எங்களை விட்டுருங்கன்றான், அப்படியும் விட மாட்டேன்றீங்க. அதாவது ஏதாவது செய்யணும்னு சொல்லி நாங்க கேட்டோம்னா எங்களுக்கு இங்க எதுவுமே கொடுக்கறது இல்லை, அதனால அவங்களுக்கும் கொடுக்காதன்றீங்க. எங்களுக்கு நாங்க எதுவுமே வாங்க, நீங்க வாங்கலைன்னா பரவாயில்ல, எங்களை தான் நாடோடியா அனுப்பி விட்டுட்டீங்க, எங்களுக்காவது வாங்க, நாங்க கஷ்டத்துல இருக்கிறோம், எங்களையாவது ஏதாவது ஒரு மகிழ்ச்சியா அந்த சூழ்நிலையாவது மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரி பண்ணுவீங்கன்னு பார்த்தா அதுக்கும் தடை போடுறீங்க. இங்க நீங்க சந்தோஷமா இருக்கீங்க, இருங்க, வேணாம்னு சொல்ல, எங்களை அந்த ஒரு சிந்தனைக்காவது கொண்டு போங்க. சரி, ஏதோ கவர்மெண்ட் கொடுக்கறத வாங்கிட்டு ஏதோ நிம்மதியா இருக்கிறாங்க, அந்த சிந்தனையும் விட மாட்டேங்கிறீங்க. ஆவணம் ஏதோ கேட்டோம்னா என்ன செய்றீங்க, நல்லா பதிவு பாக்குறீங்க, நல்லா செல்லுல பாத்துட்டு என்ன செய்றீங்க, இதே அங்கேயும் போய் ஏதாவது கழிச்சு கொடுத்துறீங்க. இந்த 10 வாட்டி இந்த ரோட்ல 10 வாட்டி வண்டியில போறீங்க வரீங்க, என்ன நடக்குதுன்றத கூட உங்களுக்கு காதலையும் வாங்கிக்க மாட்டேன்றீங்க. ஏன்னா கோரிக்கை எல்லாமே 15 நிமிஷம் கோரிக்கைன்னு இருக்கு, அது எல்லாமே சின்ன சின்ன கோரிக்கை தான். என்னம்மா தொகுப்பூதியர்லாம் எங்க இருக்காங்க? பல்கலைக்கழகத்துல இருக்காங்க. எங்க அக்கா தங்கச்சிங்கெல்லாம் இங்கதான் இருக்காங்க, அண்ணன் தம்பி எல்லாம் இங்கதான் இருக்காங்க. அவங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணுங்க. 108 தொழில்நுட்ப ஊதிய ஊழியர்களுக்கு வந்து அவங்களோட உண்மை பதவி கொடுங்கன்னு தான் கேட்குறாங்க. இந்த செமி ஸ்கீடு அந்த பதவியை சொல்றாங்க. அப்புறம் இந்த மாற்றுத்திறனாளி ஊழியர் 40 பேர் தான் இருக்காங்க. 40 பேர் இவ்வளோ நல்ல உள்ளங்கள்லாம் இருக்கீங்களே, நல்ல நடமாடிட்டு இருக்கிறவங்களால உங்களால இங்க வேலை செய்ய 40 பேரை வந்து அந்த தமிழ்நாட்டுல கடை ஓடிக்கெல்லாம் கொண்டு போய் அனுப்பிருக்கீங்க. 40 பேர் இங்க கொண்டாந்து வச்சுட்டு உங்களால சம்பளம் கொடுக்க முடியாதா சொல்லுங்க? ஏமாத்திட்டு சம்பளம் வாங்கிட்டு போறீங்க. அந்த 40 பேருக்கு நீங்க சம்பளம் கொடுக்க கூடாதா? கொண்டாந்து வச்சுக்கிட்டு அந்த 40 பேருக்கு கிட்டத்தட்ட ஃபைல் 2 வருஷம் ஃபைல் போவோம். அந்த ஃபைல் பின்னாடியே நான் எத்தனையோ வாட்டி நான் தலைமைச் செயலகத்துல சுத்தி வந்திருக்கிறேன். அந்த ஃபைல் எங்க போகுது எங்க போகுது எங்க போகுதுன்னு. அப்படியே அந்த ஃபைல் இன்னொரு அதிகாரி வந்தோடனே அந்த ஃபைல போய் கடப்புல போயிடும். அது வேற விஷயம். அது அந்த 40 பேரை உங்களால கொண்டாந்து கொடுங்க. இங்க கொடுத்துருக்கோம்ல, எத்தனை பர்சன்டேஜ் வந்து மாற்றுத்திறனாளி 80% இருக்காங்க, கொண்டாந்து கொடுத்துருக்கோம். அதையே செய்யலாம்ல சார். பணிநிரல் சென்றவங்க ஏதாவது பக்கத்து மாவட்டத்திலேயாவது போடலாம், அதுக்காக ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம், அதுவும் செய்ய மாட்டேங்கிறீங்க. பல்கலைக்கழகத்துக்கு பணி எவ்வளவு பேர் ரிட்டைர்மெண்ட் ஆயிருக்கிறாங்க, அந்த சீனியாரிட்டி அடிப்படையில எங்களுக்கு கொடுங்கனாலும் அதையும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. என்னதான் உங்க கதை? இன்னும் 1500 பேரை ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க, அனுப்பவும் மாட்டேங்கிறீங்க, வச்சுக்கவும் மாட்டேங்கிறீங்க. நாங்க வந்து இங்க உட்காந்து ஏதாவது பேச ஆரம்பிச்சோடனே பூச்சாண்டி காமிக்கிறீங்க. அந்த 1500 பேரை என்ன செய்யறீங்க, கிளப்பி விட்டுறீங்க. அவங்க ஒரு பக்கம் கத்திட்டு கிடக்குறாங்க, நாங்க ஒரு பக்கம் கத்திட்டு கிடக்குறோம். நியாயம் எந்த பக்கம் இருக்குது? நாங்க கத்திட்டு கிடக்குறோம் நியாயமா, உங்களுக்கு சேர்த்து தான் கத்திட்டு கிடக்குறோம். அதுல 15 அம்ச கோரிக்கையில எல்லாமே இருக்குது. பன்னிரெண்டு சென்றவங்களை அங்கேயே அப்சார்ப்ஷன் பண்ணிட்டா 50% பிரச்சனையும் சால்வ் ஆயிடும். எதுக்கு இதெல்லாம் யோசிக்கவே மாட்டேன்றீங்க? பச்சை பிள்ளை மாதிரி என்ன ஒரு பதவியில இருக்கிறீங்க, எல்லாம் தெரிஞ்சு நடந்துங்கன்னா அதையும் நீங்க இது பண்ணிக்க மாட்டேங்கிறீங்க. எதை நினைச்சிட்டு போறதுன்னு தெரியல. இந்த மாதிரிலாம் வந்து பதிவாளர்னா இது வரைக்கும் இருந்தவங்களை விட்டுருங்க, நீங்களாவது வந்து ஒரு நல்லது செய்யணும்னு நினைங்க, ஒரு நல்ல ஒரு வாழ்த்துக்களோட இருங்க. என்ன எல்லாரும் ஒரு 6500 பேர் உங்களை வாழ்த்துனாங்கன்னா ஒரு குடும்பம் நல்லா இருக்கும். உண்மையாலுமே சொல்றேன் நானு. அந்த வாழ்த்துக்களை நீங்க ஏத்துக்கோங்க. 24 நாளா நாங்க வந்து காத்திருப்பு போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். அதுக்கு பலனா வந்து என்னன்னு கேளுங்க. நாங்க அங்க வரோம், நீங்க வாங்க வரலாம். வந்து நீங்களும் ஒரு அக்ரிகல்ச்சர்ல ஒரு லெக்சரரா ப்ரொஃபஸரா இருந்துதான் படிப்படியா தான் முன்னேறி இப்ப பதிவாளர்ன்ற இடத்துக்கு போயிருக்கீங்க. இதே மண்ணில தான் பிறந்திருப்பீங்க. உங்களை பார்த்து தான் நாங்க பழகிருப்போம், வளர்ந்துருப்போம், எல்லாமே செஞ்சிருப்போம். நீங்க அங்க வந்து ஒண்ணும் இல்லை, நீங்க கேளுங்க, உங்களுக்கு என்ன குறை இருக்கு, என்ன செஞ்சு கொடுக்கணும் கேளுங்க. எங்களால என்ன முடிவே செய்யுங்க, எங்களையும் கூட்டிட்டு போங்க, கூட்டிட்டு போய் நீங்க செஞ்சு கொடுங்க. அதெல்லாம் நாங்க கேட்கறோம். எங்களுக்கு இதே கொடுங்க, நாங்க இங்க வந்து சீட்டு பிடிச்சிட்டு உட்காந்துக்கிறோம்னு நாங்க கேட்கவே இல்லை. போன இடத்துல சிபிஎஸ் ஒப்படைச்சிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையே கிடையாது. எஸ்ஆர்பிக்கு அனுப்பக்குள்ளே சிபிஎஸ் கொடுத்திருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையே இருந்திருக்காது. நாங்க இது வரவே மாட்டோம், நிம்மதியா இருந்திருப்போம். எது கொடுக்கணும்னா கூட பல்கலைக்கழகத்தை கேட்கணுன்ற ஒரு நிலைமையை நீங்க தான் உருவாக்கி இருக்கீங்க. அவங்க தரேனே சொன்னா கூட அரசு வந்து எங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாராகவே இருந்தாலும் நீங்க தான் என்ன செய்யறீங்க, இது அண்ணாமலை பல்கலைக்கழக ஊழியர்களுக்கு இது பொருந்தாதுன்னு சொல்லி நீங்க தான் இங்க இருந்து அனுப்புறீங்க. தயவு செய்து இது மாதிரியான செயல்களை தயவு செய்து செய்யாதீங்க. இங்க பிறந்திருக்கவங்க எல்லாமே அவங்க அக்கா, அவங்க தங்கச்சி எல்லாருமே பார்த்து தான் பழகிருப்பீங்க. இந்த வீட்டு பிள்ளைன்னு தெரியும், அந்த வீட்டு பிள்ளைன்னு தெரியும், அப்படிதான் பழகிருக்கீங்க.
நீங்க வந்து இந்த செயல்பாடை வந்து தயவு செய்து சரி பண்ணிட்டு இந்த பல்கலைக்கழகத்தை சீர்படுத்துறதுக்கு, இந்த பல்கலைக்கழகம் மீண்டும் பழைய நிலைமைக்கு வர்றதுக்கு இது பண்ணுங்க. இந்த விவசாய நிலம்லாம் இருக்கு, நான்லாம் நினைப்பேன் நானு, என் மைண்டுக்கு அதெல்லாம் தோணும். அந்த விவசாய நிலம் பொத்தக்காடு மாரி இருக்கு, ஒண்ணுமே இல்லாத புல்லு காஞ்சி போய் கிடக்கு. ஏன்னா நிறைய விவசாயிங்கெல்லாம் இந்த சுத்துப்பட்டுல இருக்காங்க. சும்மா ஒரு கான்ட்ராக்ட் மாரி இது மாதிரி லீஸுக்கு மாரி ஒரு வருஷம் 2 வருஷம் அவங்கள்ட்ட கொடுத்து விவசாயம் பண்ணுங்க. இதுல வர பணத்துல முக்காவே நீங்க எடுத்து காவாசி எங்களுக்கு கொடுங்க. அதுவே ஃபண்டு மாதிரி கலெக்ட் பண்ணி கூட இது பண்ணலாம். அந்த விவசாய நிலம் அப்படி பாழா இருக்குது. ஏதோ ஒரு விவசாயிக்கு கான்ட்ராக்ட் மாதிரி போடுங்க. கான்ட்ராக்ட்ல மெஸ் எடுக்கல, அது நீங்க அதிகப்படியான கொடுக்குறவங்களுக்கு ஒரு 2 வருஷம் பாண்டு போடுங்க. பாண்டு போட்டீங்கன்னா அவங்க விவசாயம் எடுத்துப்பாங்க. எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்க என்ன பயிர் பண்றாங்களோ அதை பயிர் பண்ணாங்கன்னா அதுல வர வருமானத்துல எனக்கு வந்து 25% பல்கலைக்கழகம் செலுத்துன்னு சொல்லுங்க, செலுத்துவாங்க தாராளமா. அவங்க அந்த எருவுக்கு எல்லாத்துக்கும் செலவுக்கு போக பாக்கி வந்து அவங்க எடுத்துக்கிற மாதிரி ஒரு ஸ்கீம் கொண்டு வாங்க. பார்த்தா 2 வருஷம் கழிச்சு வேற விவசாயிக்கு கொடுங்க. அந்த மாதிரிலாம் கூட பண்ணலாம். எவ்வளவு கடை கொண்டு வரலாம். அது நீங்க ஆட்டோ பாருங்க, ஆட்டோ வராலும் வெறும் 2 பேர் 3 பேர் தான் ஏறிட்டு போறாங்க. பஸ் பாத்தீங்கன்னா ஒரு 4 பேர் 5 பேர் கூட இல்ல. இங்க இருக்கிற கடைங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வெறிச்சோடி கிடக்கு. இந்த 1500 பேர் வெளியில அனுப்பிட்டு இந்த 1500 பேர் மட்டும் போய் டீ குடிக்க போறீங்க, இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட போறீங்க. உங்களால அந்த கடைக்காரவங்க போச்சிருவாங்கன்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் நினைக்காதீங்க. நம்மளும் நல்லா இருக்கணும், அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா வாழணும், அடுத்தவங்களும் நல்லா வாழணும்னு தயவு செய்து நினைங்க. உண்மையாலுமே பேச வந்தோம்னா ஏதோ பேச வேண்டியதா இருக்கு. நான் திரும்பி மீண்டும் தொடருவேன். நன்றி, வணக்கம்.
அது மனசுல ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அது அப்பப்போ ஞாபகம் வர்றவெல்லாம் கொட்ட வேண்டியதா இருக்கு. அதனால அந்த மாதிரி பேச்சு இருக்கிறது. ஒன்றும் இல்லை, ரொம்ப உரிமையோடு கேட்கக்கூடிய நிலையில இருந்து நாங்க உங்க பிள்ளைகள் தானே, நாங்க உங்கள்கிட்ட தானே கேட்க முடியும் அப்படின்னு கேட்குறேன். கரெக்டு தான் அது. அந்த விஷயத்தை பொறுத்தவரை தவறு என்பது இல்லை. சுப்பிரமணியம் பேசுகிறேன்.